ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து குடமிளகா பொரியல் தாங்க செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குடமிளகாயை வந்து கழுவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ணிக்கிட்டால் தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேகாது. நம்ம பொடியாக கட் பண்ணிக்கிட்டோன்னா சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இது அடுப்பில் பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், அல்லது பூண்டு மட்டும் தட்டி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு கூட செம்ம சூப்பராக இருக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நான் காயையும் சேர்த்துக்கிட்டேன். குடமிளகாய் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். குடமிளகாயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த காய் வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா சாஃப்டாக வேகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துருங்க. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குடமிளகா பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் வெந்துருங்க. தண்ணியெலாம் நல்லா வத்திருச்சுங்க. காயும் சூப்பராக வெந்துருச்சு. டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ஈஸி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி இறக்கிடலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்க வேணாம், ஏன்னா இது குடமிளகாயிலேயே காரமாக இருக்கும். அதனால் பச்சை மிளகா சேர்க்க தேவையில்லை. சூப்பரான குடமிளகா பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வச்சுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.